ஹலோ நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் சிம்பிளாக ஒரு வீட்டில் இருக்கிற மாவை வச்சு ஒரு பஜ்ஜி எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடலை மாவு இல்லாட்டா கூட இந்த மாவை வச்சு பஜ்ஜி போடலாம். சில சமயம் வீட்டில் எதுவும் கடலை மாவு அதெல்லாம் இருக்காது. திடீர்னு குழந்தைகளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும், ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு அப்படின்னாக்க நம்ம தோசை மாவு இருந்ததுன்னா அதில் கூட நம்ம பஜ்ஜி போடலாம். தோசை மாவு ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னா புளிக்காத மாவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். அது மட்டும் போட்டோன்னா ரொம்ப எண்ணெயை குடிக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெறும் நார்மல் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு அப்படியே கலந்துக்க வேண்டியது தான். அதில் ஏற்கனவே தோசை மாவில் உப்பு போட்டு கரைச்சிருப்போங்கிறதுனால பார்த்து உப்பை போட்டுக்கோங்க. காரம் நல்லா சாப்பிட்றவாளாக இருந்தால் இன்னொரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கூட காரப்பொடி போட்டுக்கலாம். நான் எல்லாமே கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் மாவுக்கு தகுந்ததை போட்டுக்கோங்க. இதே மாதிரி உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வெங்காயம் எதை வேணால் போட்டு போடலாம். நான் வாழைக்காயும் வெங்காயமும் தான் நறுக்கி வச்சுருக்கேன் மெல்லிஸ் மெல்லிஸாக. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை போட்டு அடுப்பில் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வாழைக்காயை ஒன்று ஒன்றா துவைச்சி அந்த எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு நாலு பஜ்ஜிக்கு மேலே போட வேண்டாம். பஜ்ஜி நல்லா உப்பி கரகரன்னு நல்லாவே இருக்கும். கடலை மாவோட இது வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. மழை டைமில் நம்ம கடைக்கும் போக முடியாது. அந்த மாதிரி டயத்தில் எப்படியும் வீட்டில் இட்லி மாவு இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு நாலு நாலு பஜ்ஜியாக போட்டோம்னாக்கா ஒட்டாமல் நல்லா வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நாலு நாலு பஜ்ஜியாக போட்டுட்டு ஒரு சைடு செவந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுட்டோம்னாக்கா நல்லா சூப்பராக கரகரன்னு பஜ்ஜி சூப்பராக இருக்கும். தோசை வார்த்து கொடுத்தோன்னா கூட எப்போ பார்த்தாலும் தோசையா அப்படிங்கும் குழந்தைகள். அதுக்கு ஒரு முறை இதே மாதிரி தோசை மாவு வச்சு நம்ம பஜ்ஜி போட்டு கொடுத்துடலாம். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த பஜ்ஜிஸை வந்து நல்லா டேஸ்டியான பஜ்ஜி ரெடி. இதே போல் எல்லா மாவையும் நம்ம எடுத்து போட்டுடலாம்.
இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். வேறு ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.